அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறியதாக, யார் இரண்டு பெண் குழந்தைகளை அவர் பருவ வயது அடையும் வரை பொறுப்பேற்று கருத்தாக வளர்க்கிறாரோ அவரும் நானும் மறுமையில் இப்படி இருப்போம் என கூறிவிட்டு தனது இரண்டு விரல்களையும் இணைத்து காட்டியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் இடம்பெற்ற நூல் முஸ்லீம். அபுதாவுத் என்ற நூலிலே இவ்வாறு ஹதீஸ் பதியப்பட்டிருக்கு, சஹீஹான ஹதீஸாக. எவருக்கு பெண் குழந்தை இருந்து அதை உயிருடன் புதைக்காமல் இருந்து அந்த பெண் குழந்தையை இழிவுபடுத்தாமல் தம்முடைய பெண் குழந்தையை காட்டிலும் ஆண் குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருப்பாரோ அவரை அல்லாஹ் சுவனத்தில் நுழையச் செய்வான் என இப்போ ஒரு இப்படி ஒரு ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக பதியப்பட்டிருக்கு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகளார் மனைவியார் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஒரு ஏழை பெண் தன்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளை தூக்கி கொண்டு என்னிடம் வந்தார்கள். அவருக்கு நான் மூன்று பேரிச்சம்பழங்களை கொடுத்தேன். உடனே அவர் தம் குழந்தைகளில் ஆளுக்கு ஒரு பேரிச்சம்பழத்தை கொடுத்துவிட்டு ஒரு பேரிச்சம்பழத்தை தான் சாப்பிடுவதற்காக வாய்க்கு அருகில் கொண்டு சென்றார்கள். அந்த ஒரு பேரிச்சம்பழத்தையும் அக்குழந்தைகள் கேட்டன. உடனே அந்த பெண் தாம் சாப்பிட வைத்திருந்த அந்த பேரிச்சம்பழத்தையும் இரண்டாக பிரித்து தன்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளுக்கும் கொடுத்து விட்டார். அவருடைய நிலை என்னை ஆச்சரியப்படுத்தியது. ஆகவே அவர் செய்ததை நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னேன். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய இச்செயலின் காரணத்தால் அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கடமையாக்கிவிட்டான், அல்லது அவரின் இச்செயலின் காரணத்தால் அவரை நரகத்திலிருந்து விடுதலை செய்துவிட்டான் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீம் என்ற நூலிலே பதியப்பட்டுள்ளது.